ஆடி மாதம் என்றாலே அது அம்மனுக்கு உகந்த மாதம். அது போலதான் ஆவணி என்றாலே நமக்கு நினைவுக்கு வருவது முழு முதற் கடவுளாகிய விநாயக பெருமான் தான். ஆவணி மாத வளர்ப்பிறை சதுர்த்தியில் தான் விநாயகர் அவதரித்தார். அதனாலதான் ஒவ்வொரு வருஷமும் ஆவணி மாதத்தில் வரும் வளர்ப்பிறை சதுர்த்தியை விநாயகர் சதுர்த்தியை கொண்டாடுறோம். விநாயகர் என்றால் தனக்கு மிஞ்சிய தெய்வமே இல்லை என்று பொருள். நாம எந்த காரியத்தை தொடங்குவதற்கு முன்போ விநாயகரை வழிபட்டு விட்டு தொடங்கினால் நாம நினைத்த காரியம் எந்தவித தடைகளும் இல்லாம வெற்றிகரமாக நிறைவேறும் என்பது நம்பிக்கை. இதனாலதான் விநாயகரை காரிய சித்தி விநாயகர்னு சொல்றாங்க. இந்த வருஷம் விநாயகர் சதுர்த்தி ஆகஸ்ட் 27ஆம் தேதி வருது. விநாயகர் சதுர்த்தி அன்று களிமண்ணாலான பிள்ளையார வீட்டிலேயே செய்யலாம். அப்படி இல்லைன்னா கடையில இருந்தும் வாங்கிட்டு வந்து வீட்டு வாசல்ல அவருக்கு சந்தன பொட்டு இட்டு கற்பூர தீபம் காட்டி அவரை வீட்டுக்குள்ள அழைத்து வந்து பூஜை அறையில ஒரு மனை மீது கோலம் போட்டு ஒரு வாழை இலை வைத்து அதன் மீது பச்சரிசி பரப்பி பிள்ளையார் சுழி போட்டு நம்ம வீட்டுக்கு அழைத்து வந்த பிள்ளையார அதன் மீது வைக்கணும். விநாயகரை மலர்களால் அலங்கரித்து அவருக்கு பிடித்த அருகம்புல், எருக்கம் பூ மாலை போட்டு அவருக்கு பிடித்தமான அவல், பொறி, கொழுக்கட்டை, லட்டு, மோதகம் போன்றவைகளை பிரசாதமாக வைத்து விநாயகர் பாடல்கள் பாடி தீப தூப ஆராதனை காட்டி வழிபாடு செய்யலாம். முக்கியமா மாலை 4 மணிக்குள்ள விநாயகரை வழிபாடு செய்யணும். ஏன்னா 4 மணி வரைக்கும் தான் சதுர்த்தி திதி இருக்கு. அப்புறம் பஞ்சமி திதி ஆரம்பிச்சிடும். ஒரு நாளோ இல்ல 3 நாளோ விநாயகர் சிலையை வீட்டிலேயே வழிபடலாம். பின் மாலை நேரத்தில் வீட்டுக்கு பக்கத்துல இருக்க நீர்நிலைகள்ல விநாயகர் சிலையை கரைச்சிடணும். விநாயகர் நம்ம வீட்டுல இருந்து செல்லும் போது நம்ம வீட்டுல இருக்க கஷ்டங்கள், பிரச்சனைகளை எல்லாம் அவரோட எடுத்து செல்வாராம். அதனாலதான் விநாயகரை கரைப்பதால் நம்ம பிரச்சனைகள் எல்லாம் கரைந்து விடும் என்பது நம்பிக்கை. அனைவருக்கும் விநாயகர் சதுர்த்தி நல்வாழ்த்துக்கள்.